கடவுள் ஒருத்தர் மேலே அருள் புரியணும், ஒருத்தரை இந்த உலகுக்கு காட்டணும், அவங்கள மேலே கொண்டு வரணும், அவங்க ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து நிறைய கஷ்டங்களாக வந்துட்ருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை, அந்த டஃப்பான சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டியே இருக்குது. எவ்வளோ அன்பானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துட்டால் அவங்கள பற்றி நெகட்டிவாக, அவங்கள பற்றி இல்லாத விஷயங்களை கூட வெளியே பரப்புகிற, எல்லா தப்பும் அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு அவங்கள ப்ளேம் பண்ணுறவங்க மாதிரி இருக்கிற இந்த உலகத்தில் அபிராமி பட்டர் நெருப்பு மேலேயே நிற்க வச்சுருந்தாலும் அம்பிகையை நினச்சி தான் அவர் பௌர்ணமின்னு மாற்றி சொன்னார். ஆனாலும் அவருக்கு மரண தண்டனை கிடச்சிது அப்படிங்கிறது கூட அவருக்கு நினைப்பே இல்லாமல் அவர் அம்மன் மேலே அவரோட அன்பை, பாசத்தை, அந்த அப்பழுக்கற்ற அன்பை பொழிஞ்சிக்கிட்டே இருந்தார். அதன் அடையாளம்தான் இன்றைக்கி அபிராமி பட்டர் இன்றைக்கி வரைக்கும் நம்ம எல்லார் மனசுலேயும் இருக்கார். Abirami Anthathi காலங்காலமாக நிலச்சிருக்கு.
தாமரையில் வீற்றிருக்கும் அம்பிகையே, எல்லா பொருளுக்குள்ளும் ஜீவனாய் திகழ்பவளே, அந்த பொருளால் கிடைக்கப் பெறும் போகமே, போகத்தினால் வரும் மயக்கமே, ஆழ்ந்த மயக்கத்தில் வரும் தெளிவே, என் மனதில் வஞ்சிக்கும் மாயையாகிய இருள் ஏதுமின்றி ஒளி வெள்ளமாய் அருள் செய்பவளே, உந்தன் கருணையின் பெருமையை சொல்லும் வழி அறியேன் தாயே. தாயே, நீ கைக்கு அணிவது கரும்பும் பூவும், உன் தாமரை திருமேனியில் அணிவது வெண்ணிற முத்து மாலைகளும் பலவிதமான மாணிக்கங்களால் ஆன பட்டுத் துணியும். ஆனால் நீ சேர்ந்ததோ எட்டு திக்கையும் அணியும் பரமேஸ்வரனுடன். பவளக் கொடி போன்ற பழுத்த செவ்விதழ்களும் முத்து போன்ற பற்களும் புன்முறுவலும் புன்னகையும் வீசும் எங்கள் அம்பிகையே, துணையான சங்கரனை கண்டவுடன் துணைமுலை சாய்ந்த என் அம்மே, உன் பாதம் பணிந்து சாய்வோர் அமரராய் விற்றிருப்பர்.
திரிபுரத்து மாளிகையை அழிக்க அம்பு தொடுத்த வில்லாளன் எங்கள் ஈசனின் பங்கே. எம்மை ஆளுவதற்கு உந்தன் திருவடி தாமரைகள் உள்ளது. எம்மை யமனிடமிருந்து மீட்பதற்கு உந்தன் கருணையான கடைக்கண் பார்வை உள்ளது. இவ்வளவு இருந்தும் என் சிந்தையில் நின்னை வைக்க முடியாவிட்டால், நின் அருளில் நான் பரவசமாகாவிட்டால், அது நிச்சயம் நின் குறை அல்ல தாயே, என் குறையே. வானுதல் கன்னியை தேவர்கள் யாவரும் இறங்கி வந்து போற்றிப் பாடும் எம்பெருமாட்டியை, அத்தகைய மகத்துவம் பொருந்தியவளை ஒன்றுமறியா இப்பேதை நெஞ்சில் காண எண்ணினேனே. அந்த எண்ணத்தை கொண்டதற்கே நான் முன்ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் தாயே.